வணக்கம், என் பெயர் கீதா. வந்து என் கணவர், அவர் பேரு வைத்தியநாதன். இது என்னோட பொண்ணு ஸ்ரீபிரியா. நவராத்திரி 9 நாள் கொண்டாடப்படுகிறது. அதில் முப்பெருந்தேவியரை நம்ம கொண்டாடுகிறோம். முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், இரண்டாவது 3 நாட்கள் வந்து லட்சுமியாகவும், கடைசி 3 நாட்கள் வந்து சரஸ்வதியாகவும் கொண்டாடப்படுகிறோம். அம்பாள் தியானம் பண்ணி மகிஷாசுரனை 10வது நாள் விஜயதசமி அன்னைக்கு சம்ஹாரம் செய்வதற்காக அவதாரம் எடுக்கிறாங்க. அதுல 9 நாளும் நம்ம வந்து
பூஜைகள்லாம் செய்து எல்லாம் பண்ணி கொண்டா முதல் 3 நாள் வீரத்தையும் தருவார்,
செல்வத்தையும் தருவாங்க. அதில் நல்ல கல்வி, நமக்கு என்ன வேணுமோ எல்லா பலன்களையும் தருவாங்க. ஸோ 10வது நாள் நம்ம விஜயதசமி கொண்டாடி அன்று வந்து நம்ம ஆரம்பிக்கணும்னா அன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு ஆரம்பிச்சோம்னா எல்லாமே சுபிக்ஷமா நல்லா சூப்பரா வரும். முதல் படியில வந்து துர்கா, லட்சுமி, சரஸ்வதி 3 பேரு இருக்காங்க. அதோட கூட ராமர் பட்டாபிஷேகத்தோட அந்த கல்யாண காட்சியும் சேர்ந்து இருக்கு. பக்கத்துல நமக்கு இப்ப உள்ள இருக்கு எல்லாருக்கும் கல்வி ரொம்ப அவசியம்ன்றதுனால ஹயக்ரீவர் லட்சுமியை மடியில வச்சிருந்து அவர் வந்து எல்லாருக்கும் அருள் பாலிச்சுட்டு இருக்கார். அது செகண்ட் படியில வந்து ஃபுல்லா அஷ்டலட்சுமிகளும் இருக்காங்க. இந்த பொம்மைகள் வந்து ரொம்ப பழைய பொம்மைகள். நாங்க எங்களோட இதுல வந்து அதை வந்து நாங்க ரொம்ப பராமரிச்சு வச்சுட்டு இருக்கோம். பக்கத்துல விட்டல் தாஸ் இருக்கார். அவர் வந்து செங்கல் மேல நின்றுட்டு இருக்காரு. அவர் வந்து உயரமா படுத்துட்டு அவரோட மருமகனான முருகனை வந்து பார்த்துட்டே இருக்காங்க. அறுபடை வீடியும் பார்க்கிறாரு. எங்களோட குலதெய்வம் வந்து முருகன், சுவாமிமலை முருகன். அதனால நாங்க வந்து அறுபடை வீடு ஒரு படியாவே நாங்க அதை செட் பண்ணி இது பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கிறச்ச பழனி ஆண்டவர் வந்து ரொம்ப உக்கிரமா மேல பழனியில போய் இருக்கிறதுனால மிச்சம் எல்லாரும் குட்டியா அவர் வந்து பார்த்துட்டு எல்லாரும் சாந்தமா இருக்க மாதிரி வச்சிருக்கோம். அப்படியே ஒரு தீம்ல வச்சிருக்கோம். அடுத்த படியில வந்து கல்யாண செட்டு, கல்யாணம் எல்லாம் வரவேற்பு எல்லாம் வச்சிருக்கோம். அதுல வந்து இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு டான்ஸு இந்த இதெல்லாம் அந்த காலத்துல வந்து பொய்க்கால் குதிரை இந்த மாதிரி இந்த பொம்மலாட்டம் எல்லாமே இருக்கும். இப்ப அதெல்லாம் வந்து ட்ரெண்டெல்லாம் குறைஞ்சதுனால அது ஒரு டான்சிங் இது இருக்க மாதிரி வச்சிருக்கோம். அடுத்து கீழே வந்து செட்டியார் அவங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் வியாபாரம் பண்ணிட்டு அனிமல்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். அதுல மரப்பாச்சி பொம்மை அது வந்து தொன்று தொட்டு வைக்க வேண்டிய ஒரு இது. அந்த காலத்துல வந்து எல்லாமே மரப்பாச்சியில இருக்கும். இப்ப வந்து அதிகமா இல்லாத ஒரு 2 பொம்மை 4 பொம்மை வைக்கிறதுல 2 பொம்மை வச்சுருக்கோம் நாங்க.
அடுத்து நம்ம கொலுல ஒரு சின்ன சீன் என்னன்னா, ஒரு வில்லேஜ் செட்டப் ஒன்று பண்ணி வச்சிருக்கோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு போஸ்ட் பாக்ஸ், அந்த காலத்து முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு போஸ்ட் பாக்ஸ் ஒன்று, பக்கத்துல குலதெய்வம் அந்த வில்லேஜோட தேவதை இருக்கு. தென் பக்கத்துல லட்சுமி ஹயகிரிவரோட ஒரு சின்ன பொம்மை வச்சிருக்கோம். இது எதுக்கு வச்சிருக்கோம்னா, பக்கத்துல ஒரு சின்ன ஸ்கூல் இருக்கு, டீச்சர் இருக்காங்க. அதாவது அதை வந்து கோரிலேட் பண்ணி பக்கத்துலேயே செட்டப் பண்ணியிருக்கோம். முன்னாடி செட்டியார் பொம்மை இருக்கு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து டீ ஷாப் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன கப் அண்ட் சாசர் வச்சு செட்டப் பண்ணியிருக்கோம். அது பக்கத்துல சின்ன சின்ன வில்லேஜ் தேவதைகளோட சின்ன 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 பொம்மைகளை அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு கீழே இன்னொரு ஸ்டெப்ஸ்ல வந்து பழைய காலத்துல நம்ம எல்லாம் யூஸ் பண்ண ஐட்டங்கள், அதாவது அம்மி, கல்லோரல், இயந்திரம், மாவரைக்கிற எந்திரங்கள், சின்ன சின்ன பாத்திரங்கள், அடுப்பு, இதெல்லாம் வச்சிருக்கோம். அங்கேயும் ஒரு செட்டியார் பொம்மை இருக்கு. இது வந்து what we call it very old Chettiar, இவரோட மூதாதையர் இதுக்காக வச்சிருக்கோம் இங்க.
ஆக்சுவலா பெரியவங்க வந்து அவங்களோட கொலுவை வந்து ரொம்ப நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஆனா அவங்களுடைய அந்த தாக்கம் வந்து இந்த சின்ன வயசு குழந்தை வரைக்கும் வந்து இருக்குன்றத வந்து இப்ப அவ எக்ஸ்பிளைன் பண்ண போற விஷயத்திலேயே உங்களுக்கு வந்து தெரியும். ஏன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு இது என்ன சாமி ஏது எதுவுமே தெரியாது. பட் ஆனா அவங்க கொலு வைக்கும் போது இது என்னுடைய சாமி, இது என்னுடைய பொருள், இது என்னுடைய அனிமல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆசையில வைக்கிறாங்க. சோ இத பாத்துட்டு இருக்க நீங்களும் கொலு வைக்கும் போது கண்டிப்பா குழந்தைங்களை வச்சீங்கன்னா அவங்களும் தொன்று தொட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்கன்றதுக்கு இந்த பாப்பா நல்ல எக்ஸாம்பிள். இவங்க ரொம்ப சூப்பராவே எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அடுத்தது அந்த கிளிப்பிங் தான்.
மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட சின்ன கோலு. இங்க போஸ்ட் பாக்ஸ், இது என்னோட கோவில், அது என்னோட முருகன், அது என்னோட ஸ்கூலு. இங்க இப்ப கப்பன் சாஸ் இருக்கு, கீழே ஒரு செட்டியார் பொம்மை, அதுக்கப்புறம் எங்க பரசாமி இருக்கு ரெண்டு, அதுக்கப்புறம் பூனை, விநாயகர், இன்னொரு பூனை, சுக்கி பொம்மை, விநாயகர், ஒரு பையன், ஒரு கப்பு, ஒரு பிள்ளையார், சப்பாத்தி கட்டை.
எங்கள் வீட்டு கொலு பார்த்ததுக்கு அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் உங்களை ஒரு புது டீமுடன் சந்திக்கிறோம். நன்றி.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.